இனிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது சமச்சீர் உணவு பற்றித்தான். தினமும் நாம் 3 முறை உணவு உண்கிறோம். இடையில் தேநீர், காபி, குளிர்பானங்கள், பழங்கள், சாலட்டுகள், பேக்கரி ஐட்டங்கள் என சிலவற்றை எடுத்துக்கொள்கிறோம். இவ்வளவு எடுத்தும் நமது உடல் சோர்வாகவோ, நோய்வாய்ப்பட்டோ, உடல் பருமனாகவோ அல்லது எடை இழப்புடனோ இருக்கிறோம். ஏன் இவ்வாறு உள்ளது? இதனை எவ்வாறு சரி செய்யலாம் என பார்ப்போம். உடலையும் மனதையும் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் பராமரிக்க சமச்சீர் உணவு மூலம் முக்கியமான வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் பெறப்படுகின்றன. ஆரோக்கியமான உணவு முறை நோய்கள் மற்றும் பிற உடல் பிரச்சனைகளை பராமரிக்க உதவும். கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்புகள், புரதங்கள், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் திரவங்களின் சரியான விகிதம் உடலுக்கு வழங்கப்படுகின்றன. கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் கொழுப்புகள் போன்ற அனைத்து முக்கிய மைக்ரோ நியூட்ரியன்களும் உணவில் இருப்பது அவசியம். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ஊட்டச்சத்து தேவைகள் இருப்பதால் உகந்த ஆரோக்கியத்திற்கான சிறந்த உணவு நபருக்கு நபர் வேறுபடுகிறது. சமச்சீர் உணவு என்றால் என்ன? உடலுக்கு சிறந்த ஊட்டச்சத்தை வழங்குவதற்காக ஒரு சமச்சீர் உணவில் ஒவ்வொரு முக்கிய உணவு வகைகளின் சரியான விகிதத்தில் உணவுகள் இருக்க வேண்டும். பொதுவாக மொத்த கலோரிகளில் 60 முதல் 70% கார்போஹைட்ரேட்டுகளிலிருந்தும் 25 முதல் 28% ஆரோக்கியமான கொழுப்புகளிலிருந்தும் 10 முதல் 12% புரதங்களிலிருந்தும் பெறப்படுகிறது. இருப்பினும் இந்த மதிப்புகள் ஒவ்வொரு நபரின் தேவைகளை பொறுத்து மாறுபடுகின்றன. ஏன் சமச்சீர் உணவு முக்கியமானது? ஒரு சீரான உணவு உடல், மனம் திறம்பட செயல்பட தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. சமச்சீர் ஊட்டச்சத்து இல்லாமல் உடலில் நோய், தொற்று, சோர்வு, வலிகள் மற்றும் குறைந்த செயல்திறன் ஆகியவற்றிற்கு அதிக வாய்ப்புள்ளது. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சமச்சீரான உணவை எடுப்பதால் எடை அதிகரிப்பு ஏற்படாது, தொற்று நோயை எதிர்த்து போராடும், நோய் எதிர்ப்பு மண்டல செல்களை உருவாக்கவும் பராமரிக்கவும் உதவும், வாஸ்குலர் செயல்பாட்டை மேம்படுத்தும், நாள் முழுவதும் உடல் ஆற்றல் கொண்டதாக இருக்கும், நல்ல தூக்கம் வரும், இதனால் மன அழுத்தம் ஏற்படாது, நல்ல செரிமானம் நடைபெறுவதால் வளர்சிதை மாற்றத்தில் நன்மை உண்டாகும், ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் உள்ளதால் நினைவுத்திறன், கற்றல் திறன் மேம்படும், டிமென்சியா, சிசோபெரனியா, மனச்சோர்வு இவற்றிற்கு எதிராக செயல்படும், இவற்றிற்காகவே சமச்சீர் உணவு அவசியம். கலோரிகள். ஒரு உணவில் கலோரிகளின் எண்ணிக்கை அந்த உணவில் சேமிக்கப்படும் ஆற்றலின் அளவை குறிக்கிறது. நடைப்பயிற்சி, சிந்தனை, சுவாசம் செய்யும் வேலைகள் மற்றும் பிற முக்கிய செயல்பாடுகளுக்கு உணவிலிருந்து கலோரிகள் பயன்படுகிறது. கலோரிகள் ஒருவரின் வயது, பாலினம் மற்றும் அவரின் வேலைகளை பொறுத்து அமையும். 2 வயது முதல் 8 வயதுக்குட்பட்ட அனைவருக்கும் 1000 முதல் 1400 கலோரிகள் தினம் தேவைப்படும். 9 வயது முதல் 13 வயதுக்குட்பட்ட பெண் பிள்ளைகளுக்கு 1400 முதல் 2200 கலோரிகள் தேவைப்படும். 9 வயது முதல் 13 வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளைகளுக்கு 1600 முதல் 2600 கலோரிகள் தேவைப்படும். 14 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் 2000 முதல் 2600 கலோரிகள் தேவைப்படும். சமச்சீரான உணவில் இருக்க வேண்டிய ஊட்டச்சத்துக்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள், புரதங்கள், ஆரோக்கியமான கொழுப்புகள், மாவுச்சத்து மற்றும் நார்ச்சத்து அடங்கிய கார்போஹைட்ரேட்டுகள். தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் பழங்கள், காய்கறிகள், கீரைகள், தானியங்கள், புரத உணவுகள், இறைச்சிகள் மற்றும் பால் பொருட்களிலிருந்து பெறலாம். வெற்று கலோரிகள். மிக குறைந்த ஊட்டச்சத்துக்கள் கொண்ட சில உணவுகள் வெற்று கலோரிகள் என்று குறிப்பிடப்படுகின்றன. அவை தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்களாகும். அவை கேக்குகள், குக்கீகள் மற்றும் வெள்ளை நிற பிரெட், பதப்படுத்தப்பட்ட உணவு, ஆற்றல் பானங்கள் மற்றும் சோடாக்கள், சர்க்கரை சேர்க்கப்பட்ட பானங்கள், ஐஸ்கிரீம், சிப்ஸ், பீஸா, டின்களில் அடைக்கப்பட்ட உணவுகள், குளிரூட்டப்பட்ட உணவுகள். இவைகள் வெற்று கலோரிகளாகும். இவற்றை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சரிவிகித உணவு இல்லாததால் ஏற்படும் சில நோய்கள்: இதய நோய்கள், புற்றுநோய்கள், பக்கவாதம், டைப் 2 சர்க்கரை நோய், பிற உடல் குறைபாடுகள், வலிகள், தொற்றுக்கள், சோர்வு ஆகியவை. சரிவிகித உணவு எப்படி சாப்பிடுவது? எந்த உணவையும் தவிர்க்கக்கூடாது. ஆரோக்கியமான உணவு என்பது ஒரு நாளில் காலை, மதியம், இரவு என 3 நேரமும் 2 சிறிய உணவுகளாகும். காலை உணவை தவிர்க்கக்கூடாது, மிக முக்கியமானது. பச்சையான பழங்கள், காய்கறிகள், கீரைகள் உள்ளடக்கிய கொட்டைகள், இயற்கையான உணவுகளை உணவில் சேர்க்கவும்.
உடல் எடையை பராமரிக்க கலோரி எண்ணிக்கையை பற்றி யோசிப்பதை விட நிரம்பியதாக உணரும்போது உணவை நிறுத்துங்கள். உணவில் அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் வழங்கும் பல்வேறு உணவுகளையும் பயன்படுத்தவும். ஒரு நாளைக்கு தேவையான தண்ணீர் குடிக்கவும். உணவில் டீ, காஃபி, சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை, மைதா, டால்டா, பேக்கரி ஐட்டங்கள், குளிர்பானங்கள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ரசாயன உணவுகள், விரைவு உணவுகள் இவற்றை தவிர்த்து புதிய இயற்கை கலோரிகள் அதிகமாகவும் உணவு குறைவாகவும் உள்ள உணவினை எடுங்கள். கார்போஹைட்ரேட்டுகள் புரதம் மற்றும் கொழுப்புடன் மனிதர்களின் உணவில் தேவைப்படும் 3 மேக்ரோநியூட்ரியன்களில் ஒன்றாகும். கார்போஹைட்ரேட்டுகள் மனித உடலில் இன்றியமையாதவை, ஏனெனில் அவை முதன்மை ஆற்றல் மூலமாக செயல்படுகின்றன. இரத்த குளுக்கோஸ் மற்றும் இன்சுலின் வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்த உதவுகின்றன. கார்போஹைட்ரேட்டுகள் செரிமான மண்டலத்தில் குளுக்கோஸை உடைத்து ஆற்றலாக பயன்படுத்தப்படுகின்றன. கார்போஹைட்ரேட் உணவுகள் உருளை அரிசி, கோதுமை, பருப்பு, பீன்ஸ், முழு தானியங்கள், பச்சை வாழை. புரதங்கள். புரோட்டீன்கள் நமது உடலுக்கு ஆற்றலையும் அமினோ அமிலங்களையும் வழங்குவதால் மிக அவசியம். உடல் எடை மேலாண்மையை மேம்படுத்துகிறது, எலும்பு ஆரோக்கியத்திற்கு உறுதுணையாகிறது, கிளைசெமிக் கட்டுப்பாட்டை மேம்படுத்துகிறது, குடலில் கால்சியம் உறிஞ்சுதலை அதிகரிக்கிறது. புரதம் வயதானவர்களின் எலும்பு தசை இழப்பை தவிர்க்க உதவுகிறது. புரத உணவுகள் பால், பன்னீர், இறைச்சி, முட்டை, சோயா, தயிர், பீன்ஸ், கடல் உணவுகள், பூசணி விதைகள், முளைவிட்ட தானியங்கள், சியா விதைகள், வேர்க்கடலை, பருப்பு வகைகள், கொட்டை வகைகள், புரதம் கொண்ட காய்கறிகள். கொழுப்பு. கொழுப்புகள் அல்லது லிப்பிட்டுகள் செல் ஜவ்வின் கட்டமைப்பையும் செல்லுலார் ஆற்றலின் ஆதாரங்களையும் பராமரிக்கிறது. கொழுப்பு 4 வகைகள் உள்ளன. கொழுப்பு உணவுகள் பாலாடை கட்டி, வெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், இறைச்சிகள், பாதாம், முந்திரி, வேர்க்கடலை, ஆளிவிதை, எள், சோயா, அக்ரூட், சூரியகாந்தி விதை. விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உடலின் வளர்ச்சிக்கும் நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் வயது தொடர்பான நோய்களின் தாக்கத்தையும் குறைக்கிறது. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், தானியங்கள், பருப்பு வகைகள், கொட்டைகள், பால் மற்றும் பால் பொருட்கள், இறைச்சிகள் ஆகியவை. தண்ணீர். நீர் உடலுக்கு முதன்மையானது. எலக்ட்ரோலைட்டுகளையும் நுண்ணூட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது.
ஆரோக்கியமான வாழ்க்கை முறையானது உடற்பயிற்சிக்காக குறைந்தபட்சம் 40 நிமிடம் ஒதுக்க வேண்டியது அவசியம். சமச்சீர் உணவு என்பது நல்வாழ்வு உணவாகும். இது பல்வேறு உணவுப் பொருட்களை குறிப்பிட்ட அளவு மற்றும் பகுதிகளை உள்ளடக்கியது. இதனால் தேவையான புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்புகள், வைட்டமின்கள், தாதுக்கள், கலோரிகள் மற்றும் கூடுதல் ஊட்டச்சத்துக்கள் பூர்த்தி செய்யப்படுகின்றன. எளிய வார்த்தையில் சொல்லப்போனால் சமச்சீர் உணவில் மனித உடலுக்கு தேவையான அனைத்து முக்கிய ஊட்டச்சத்துக்களும் உள்ளன. வேறொரு பதிவில் ஊட்டச்சத்துக்களின் விகிதாச்சாரம் பற்றி பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.